டிஸ்னிலேண்ட் வந்து சூப்பராக தான் இருக்குது. அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இங்கே இருக்கிற அட்ராக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக தான் இருக்குது. ஆனால் பிரச்சனை என்ன சொன்னால் இந்த வெயில் என்னால் தாங்கவே முடியலை. அப்பா வெயிலண்டா வெயில் என்ன ஒரு வெயிலப்பா, வேர்த்து ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. கொட்டனில் தான் போட்டுக்கிறேன், கொட்டன் ஷர்ட். பட் அதெல்லாம் வேலை இல்லை. வேர்த்து ஊற்றுது பயங்கரமாக. இங்கே பாருங்கள் தலை எப்படி இருக்கிறது, கோழி மாதிரி கிடக்கு. அம்மா குட் மார்னிங். நான் இப்போ வந்து ஹாங்காங்கில் நிற்கிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வெளியில் வந்துக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து டிஸ்னிலேண்டுக்கு போகிறதுக்கு புக் பண்ணிக்கிறேன். ஹாங்காங்கில் இருக்கிற டிஸ்னிலேண்ட். இந்த வேர்ல்ட்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் ஆறு இடத்துல தான் டிஸ்னிலேண்ட் இருக்குது. அதில் ஹாங்காங்கும் உண்டு. அமெரிக்காவில் ரெண்டு டிஸ்னிலேண்ட் இருக்குது, மற்றது பாரிஸில் ஒன்று இருக்குது, அதேமாதிரி ஜப்பானில் ஒன்று இருக்குது, மற்றது சைனாவுன்ற மெயின்லேண்டில் ஒன்று இருக்குது. அடுத்தது இங்கே ஹாங்காங்கில் மொத்தம் ஆறு டிஸ்னிலேண்ட். ஸோ டிஸ்னிலேண்டுக்குரிய டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்றதை பற்றி நான் இதில் ஸ்க்ரீனில் போட்டு வரேன். ஞாபகம் இல்லை, நான் லண்டன்லேருந்தே புக் பண்ணேன், ஞாபகம் இல்லை. ஸோ இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இங்கே மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. மெட்ரோ ஸ்டேஷன் சொல்கிறதா அண்டர் கிரவுண்டுன்னு சொல்கிறதா என்னென்னு தெரியல.
ஹாங்காங்கில் இருக்கிற அண்டர் கிரவுண்ட் சர்வீஸை வந்து எம்டிஆர் என்று சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சிங்கப்பூரில் வந்து எம்ஆர்டி என்று சொல்கிறது, அதே மாதிரி இங்கே வந்து எம்டிஆர் என்று சொல்கிறது. லண்டனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அண்டர் கிரவுண்டுன்னு சொல்லுவோம். ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெட்ரோன்னு சொல்லுவோம். அமெரிக்காவில் வந்து சப்வே என்று சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே ஹாங்காங்கில் வந்து எம்டிஆர் என்று சொல்லி சொல்லப்படுது. ட்ரெயின் ஸ்டேஷன்ஸ் மற்றது ட்ரெயினுகள் எல்லாமே வந்து நல்லா சுத்தமாக இருக்குது, எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. மற்றது வந்து நல்ல பாதுகாப்பு, இந்த பிக் பாக்கெட் அடிக்கிறது மற்றது வேறு வேறு பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. நல்ல பாதுகாப்பு, நல்ல சுத்தமாக இருக்குது. சுத்தம் என்று சொல்லிக்குள்ள சிங்கப்பூர் அளவுக்கு சுத்தம் இல்லை, இருந்தாலும் நல்லா சுத்தமாகவே இருக்குது, எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது. ட்ரெயினுகள் வந்து அடிக்கு ஒரு தடவை இருந்துகிட்டே இருக்குது, நல்ல டைமுக்கு வருது, எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. பீக் ஹவர்ஸில் வந்து சரியான க்ரௌடாக இருக்கும். மற்றபடி நார்மல் டைமில் வந்து நார்மலாக ரன் ஆகி கொண்டிருக்குது, எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. மற்றது ட்ரெயின் பெட்டிகளுக்குள்ளே வந்து ஏசி போட்டுருக்குறாங்க, அது ஒரு சூப்பராக இருக்குது. வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு அப்பா உள்ளுக்குள்ளே போனால் சும்மா அந்த மாதிரி குளு குளுன்னு இருக்குது. அதோட ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னு சொன்னால், நீங்கள் ட்ரெயினில் போகும்போது அண்டர் கிரவுண்டில் போகும்போது நீங்கள் வந்து சாப்பிட முடியாது, சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அப்படி அதை மீறி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ஃபைன் இருக்குது, தௌசண்ட் ஹாங்காங் டாலர்ஸோ இன்னும் சம்திங் ஃபைன் இருக்குது. அது ட்ரெயின் பெட்டியலுக்குள்ளே மட்டும் இல்லாமல் ட்ரெயின் ஸ்டேஷன்லேயும் கூட, அதாவது எம்டிஆர் ஸ்டேஷன்லேயும் கூட இது நடைமுறையில் இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய கடைகள் இருக்குது. பெரிய பெரிய ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள் எல்லாம் இருக்குது. கடைகளில் நீங்கள் திங்ஸ்களை வாங்க முடியும், தண்ணியெல்லாம் வாங்க முடியும். ஆனால் குடிக்கவோ சாப்பிடவோ கூடாது. இது மிக மிக முக்கியமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ட்ரெயின் பெட்டிகளுக்குள்ளே வந்து இந்த பிழையான ஆட்கள் ஏறுறது, இந்த மாதிரி ட்ரக்ஸ் எல்லாத்தையும் பாவிச்சு போட்டு ட்ரெயின் பெட்டியில் ஓரமாக இருந்து பிரச்சனை பண்ணுறது, அது இது எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து க்ளீனாக இருக்குது. அது ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ட்ரெயின் லைன்ஸ் வந்து பார்த்தா அதில் வந்து பெரிய அளவில் குழப்பங்கள் எதுவுமே இல்லை, நல்ல தெளிவாக தான் இருக்குது. நான் பார்த்த அளவுக்கு நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம் டைம் எடுத்து ஒரு மேலோட்டமாக எல்லா லைன்ஸையும் பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் என்னென்ன லைன்ஸ் இருக்குண்டு ஓகே, அதுக்கு பிறகு உங்களுக்கு கிளியர் ஆயிரும். பெரிய அளவில் கன்ஃபியூஷன் ஒன்றும் இருக்காது. அதோட ஒவ்வொரு லைனுக்கும் ஒவ்வொரு விதமான பேர்கள் இருக்குது. பேரை பாடமாக்குறதை விட ஒரு பெட்டர் ஐடியா ஒன்று இருக்குது. என்னென்னா, கலர்ஸை வந்து பாடமாக்கி வைக்கலாம். இப்போ red line, green line, brown line, blue லைன்னு சொல்லி ஒவ்வொரு லைனுக்கும் கலர் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கலரை நீங்கள் ஞாபகம் வச்சிருந்தாலே உங்களுக்கு ஓகே. ரெட் லைனில் போயிட்டு அப்புறம் க்ரீன் லைனில் டச் பண்ணி அந்த மாதிரி இருக்கும். அதோட ட்ரெயின் பெட்டிகளுக்குள்ளே உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கம் வந்து சைன் போர்டுகள் இருக்கும். அந்த சைன் போர்டுகளுமே வந்து நல்லா க்ளீனாக கிளியராக இருக்குது. தெளிவாக நீங்கள் எங்கே போய் எங்கே இறங்கணும், எதில் போய் மாறணும், எங்கே போனால் என்ன இருக்குது, அந்த மாதிரி சகல டீட்டெயில்ஸுமே வந்து அதில் இருக்குது. அதோட அடுத்த ஸ்டேஷனில் நீங்கள் இறங்க வேண்டியது வலது பக்கமாக இடது பக்கமாக, லெஃப்டாக ரைட்டான்னு சொல்லி உங்களுக்கு அது வேற இண்டிகேட் பண்ணிக்கொண்டே இருக்கும். அது வேற ஈஸி. அடுத்தது இந்த எம்டிஆர் வந்து அவ்வளோ பெரிய ஆழம் எல்லாம் இல்லை, சும்மா சாதாரணமாக நீங்கள் கீழே இறங்கினாலே போதும். இதில் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது என்னென்னு சொன்னால், இந்த எம்டிஆருக்கு ஒரு சைன் இருக்குன்னு தானே, ஒரு குறியீடு ஒன்று இருக்குன்னு தானே. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு யூரோ இருக்குல்ல, யூரோக்குரிய குறியீடு, அதை வந்து ரெண்டு குறியீடு எடுத்து அப்படியே மேலேயும் கீழேயும் கவுட்டு வச்ச மாதிரி ஒரு குறியீடு, வித்தியாசமான குறியீடு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் சிட்டிக்குள்ளே நடந்து போகக்குள்ள இந்த ஒரு சைனை நீங்கள் கண்டுட்டீங்கன்னு சொன்னால் ரைட், அந்த இடத்துல வந்து ஒரு எம்டிஆர் இருக்குன்னு சொல்லி அர்த்தம். பார்த்தீங்களா, உங்களோட காய்ச்சி காய்ச்சி அப்படியே டிஸ்னிலேண்டுக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் ஹாங்காங்கில் இருக்கிற Disneyland. So welcome to Hong Kong Disneyland. இதை பற்றி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் மளமளன்னு சொல்கிறேன். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி இது ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு நாட்டில் வந்து டிஸ்னிலேண்ட் இருக்குன்னு சொன்னால் அது ஒரு சாதாரண விஷயமே இல்லை. ஏன்னு சொன்னால் இந்த உலகத்திலே வந்து மொத்தமாகவே ஆறு டிஸ்னிலேண்ட் தான் இருக்குது. அதை ஆறுன்னு சொல்ல முடியாது, அஞ்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் அமெரிக்காவில் இருக்கிற ரெண்டாவது டிஸ்னிலேண்ட் வந்து அது ப்ராப்பரான டிஸ்னிலேண்ட் கிடையாது. டிஸ்னிலேண்டினுடைய ஒரு சில சில அட்ராக்ஷன்ஸ் வந்து அங்கே இருக்கே ஒழிய மற்றபடி ப்ராப்பரான டிஸ்னிலேண்ட் சொல்ல முடியாது. அப்படி பார்த்தாலுமே வந்து இந்த உலகத்தில் மொத்தமாக அஞ்சே அஞ்சு டிஸ்னிலேண்ட் தான் இருக்குது. ஸோ ஒரு இடத்துல வந்து டிஸ்னிலேண்ட் கம்பெனி வந்து தங்களுடைய அந்த பார்க்கை வந்து போடினம்னு சொன்னால் அதுக்கு நிறைய விஷயங்கள் கவனிப்பினம், நிறைய டூரிஸ்ட் வரணும், அந்த கண்ட்ரி வந்து சரியான பாதுகாப்பாக இருக்கணும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். ஸோ ஹாங்காங்கில் வந்து அது எல்லாமே வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே வந்து மீட் ஆனதால் இங்கே வந்து இந்த டிஸ்னிலேண்ட் போட்டுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவில் வந்து லாபம் கிடைக்கலையாம், பெரிய அளவில் விசிட்டர்ஸ் வரவும் இல்லையாம். பிறகு இவங்க தொடர்ந்து ப்ரொமோட் பண்ணி நிறைய டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுத்து அதோட இந்த டிஸ்னிலேண்டுக்கு வாரத்துக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாம் வந்து எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து இந்த மாதிரியான வேலைகள் செய்து ஒரு மாதிரி தட்டி நிமித்தி நிறைய டூரிஸ்ட்டை வந்து அட்ராக்ட் பண்ணிக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வாரத்துக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் வந்து எல்லா விதமான டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸும் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினில் இப்போ நாங்கள் வந்து நாங்கள் அந்த ட்ரெயினே பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்னிலேண்ட் மாதிரி எல்லாம் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி வேறு லெவலில் இருந்தது. அதை விட பஸ்ஸஸ் இருக்குது, அட்டிக்கு ஒருக்கா பஸ் சர்வீஸ் இருக்குது, டாக்ஸிஸ் இருக்குது, வேறு எல்லா விதமான டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸும் இருக்குது. இந்த டிஸ்னிலேண்டுக்கு வெளியில் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு பஸ் ஸ்டேஷனும் கார் பார்க்கிங்கும் இருக்குது. சிம்பிளாகவே நீங்கள் வர முடியும்.
அதோட இந்த டிஸ்னிலேண்ட் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு குட்டி தீவு. இப்போ ஹொங்கொங் வந்து பார்த்தீங்கன்னா ஹொங்கொங்கே ஒரு தீவு ஆக்சுவலாக. அதை சுற்றி எக்கச்சக்கமான நிறைய தீவுகள் இருக்குது குட்டி குட்டியாக. எல்லா தீவுகளையும் வந்து இணைச்சு தான் ஹொங்கொங் என்ற சிட்டி, ஹொங்கொங் என்ற மாநிலம். அதில் ஒரு தீவு தான் வந்து லண்டோ என்று சொல்லப்படுற ஒரு மாநிலம். அதில் தான் இப்போ இந்த டிஸ்னிலேண்ட் இருக்குது. அங்கே தான் நாங்கள் இப்போ ரெண்டும் நிற்கிறோம். ஒரு மலைச்சாரல் என்று சொல்லலாம், மலையடிவாரம் என்று சொல்லலாம். கிளைமேட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருக்கா மழை பெய்யும், ஒருக்கா வெயில் அடிக்கும், ஒருக்கா காத்தடிக்கும். இப்படி இயற்கையில் என்னென்ன எல்லாம் இருக்கோ அவ்வளோ ஒரே நாளே டெஸ்ட் பண்ணி பார்க்கும். இயற்கை வந்து இங்கே அடிக்கடி டெஸ்ட் பண்ணி பார்க்கும். சூப்பராக இருக்கும். நான் போய் கொஞ்ச நேரத்திலேயே உடனே மழை பெய்ய தொடங்கிட்டுது. மழை கொட்டு கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சிட்டது. நல்ல காலம் கூட கொண்டு போனான். அதாவது நீங்கள் ஹொங்கொங்குக்கு டூர் போகிறதாக இருந்தால் உங்களோட கையில் இருக்க வேண்டிய முக்கியமான ரெண்டு பொருள், ஒன்று வந்து ஃபேன், அந்த முகத்தில் காத்தடிக்கும் தான் அந்த குட்டி ஃபேன், அந்த ஃபேன் வச்சிருக்கணும். அடுத்தது வந்து குடை வச்சிருக்கணும். ஏனெண்டா எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் அடிக்கும் கண்டே பிடிக்க மாட்டீங்க. பொதுவாக இந்த மாதிரியான கிளைமேட் வந்து லண்டனில் தான் இருக்கும். ஆனால் லண்டனை விட வெண்டது ஹொங்கொங்குன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் நீண்ட காலமாக பிரிட்டிஷில் கொலனியாக இருந்ததானே நினைக்கிறேன். அந்த பழக்கம் வந்து தொத்திட்டு போல எனக்கு. ஸோ ஹொங்கொங்கில் வந்து இப்படியான ஒரு வெதர். ஆக்சுவலாக வந்து சிங்கப்பூர்லேயும் வந்து இதே வெதர் தான். இந்த மாதிரியான கண்ட்ரீஸில் வந்து இப்படியான வெதர் தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த சிங்கப்பூராக இருக்கட்டும் அல்லது ஹாங்காங்காக இருக்கட்டும் நூறு வீதம் ட்ராபிக்கல் கண்ட்ரி கிடையாது. உங்களுக்கு தெரியும், இப்போ ஸ்ரீலங்கா இந்தியா மாதிரி நூறு வீதம் ட்ராபிக்கல் கண்ட்ரி கிடையாது. ஒரு பாதி ட்ராபிக்கல் கண்ட்ரி என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடியும். ஸோ இந்த டிஸ்னிலேண்டில் வந்து வந்து ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அட்டமளத்தியால் மழை கொட்டு கொண்டு கொட்டிச்சுது. அதுக்கு பிறகு வெயில் என்று சொன்னால் பயங்கர வெயில், ஒட்டிய வெயில் வாட்டி எடுத்துட்டுது. அதை பற்றி இந்த வீடியோ இந்த பின்பகுதியில் நான் விளங்கப்படுத்துகிறேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிஸ்னிலேண்டில் உள்ள அட்ராக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து சூப்பரான அட்ராக்ஷன். அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, நல்லா இருந்தது. நான் தெரிந்த அந்த வயசு போன நேரத்தில் அதில் ஏறையில். ஆனால் எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு அட்ராக்ஷன் என்னென்னு சொன்னால் ஒரு காட்டுக்களால் படகு பயணம் போனாங்க. அதாவது ஒரு காட்டு பகுதி, அந்த காட்டுக்களால் வந்து ஆறு ஓடுது. எல்லாமே வந்து செயற்கையாக தான் செய்திருப்பான்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள வந்து படகுல போகிறது, அந்த தண்ணி, அதை சுத்த வர இருக்கிற அந்த மரங்கள், வாழை மரம், தென்னை மரம், எல்லா விதமான மரங்களும் அங்கே இருந்தது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அதோட இந்த ஆறு இருக்குத்தானே, ஆறா குளமா என்னோ ஏதோ ஒன்று சரியோ, அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அனிமல்ஸ், யானை இருந்தது, முதலை இருந்தது, கரடி இருந்தது. இந்த மாதிரி அனிமல்ஸ் வந்து எங்களை மிரட்டி கொண்டிருக்கோம் அங்கங்கே. அது நல்லா இருந்தது, ஒரு செய்து வச்சிருக்கணும். அதே மாதிரி குரங்குகள், வேறு வேறு காட்சிகள். இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எட்டி மேலே எல்லாம் பொங்கி வெட்டிக்கிற மாதிரி, அந்த நெருப்பு குழம்பெல்லாம் அப்படியே பொங்கி, அப்படியே அந்த நெருப்பு குழம்பெல்லாம் அப்படியே தண்ணிக்குள்ளே இருந்து பொறி பறக்கிற மாதிரி எல்லாம் செய்து வச்சிருந்தாங்க. அது வேற நல்லா இருந்தது. இந்த பயணம் சூப்பராக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த பயணம் வந்து சுற்றி வாரது, ஒரு தீவு மாதிரி ஒன்று வந்து சுற்றி வாரது நல்லா இருந்தது. இதுக்கு நான் கியூவில் நின்று டிக்கெட் எல்லாம் எடுத்து, ஆல்ரெடி டிக்கெட் எல்லாம் எடுத்ததானே, எல்லாமே வந்து ஃபாஸ்ட் ட்ராக்கில் எடுத்தேன் நான். ஸோ எடுத்து இதில் கியூவில் நின்று போனது அது எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. மற்றபடி வேறு அட்ராக்ஷன்ஸுக்கு நான் போகலை, இப்போ ரைடெல்லாம் போகலை. இந்த வயசு போன நேரத்தில், இந்த ஏழாவது நேரத்தில் அதெல்லாம் தேவையாண்டி போட்டு பேசாமல் விட்டு போகலை. ஆனால் இந்த பயணம் எனக்கு சூப்பராக இருந்தது. ஸோ நீங்கள் டிஸ்னிலேண்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் வடிவா பக்காவாக பிளான் பண்ணி வாங்கோ.
ஃபாஸ்ட் ட்ராக் டிக்கெட் எடுங்க, கொஞ்சம் காசு கூட வரும், எக்ஸ்ட்ராவாக வரும். ஃபாஸ்ட் ட்ராக் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த கியூ எல்லாத்தையும் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து குயிக் குயிக்காக போய் கொண்டிருக்கலாம்.
In the front, it's about the seven foot, okay? No, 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 no. Alright, you guys are so lucky. Wait, where are we? I think we are lost, but never mind, we're explorers, so we just walk. Yes, it's a spider. One, two, three, and the fourth one. And the front, yes, it's a cobra. One and two cobra here. So we turn to the left. It's a king cobra. So don't put your hands and leg outside the boat, otherwise you will become their breakfast, lunch, and dinner. So we just move on and you see that in front of us is the International Scientist campsite. Just say hello to my friend Doctor Jack. Hello, Doctor Jack. Wait, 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 wait. Wait. Luckily, he missed us, so we just move on and find a scientist. Yes, welcome to our safari. In front of us is lots of animals and zebra, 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 giraffe and elephant, and I love them so much because they're so pretty and cute. Okay, come down, come down, come down.
Wow. Wow.
We're the other one, mother-in-law. So we just move on and can you see that something under the water and something up and down, up and down. Okay, we just enter a pool of dangerous people, but luckily they are. Yes, you. Any four volunteers? Protect you guys, don't worry, okay. Wait, I think we are lost. And the water blocking our pathway, so we need to return it. Oh no. Three, two, one.
இதுக்கும் கியூவா?
咪住，所有人都盛裝出席你嘅華麗慶典啊！
Disneyland வந்து சூப்பராக தான் இருக்குது. அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இங்கே இருக்கிற அட்ராக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக தான் இருக்குது. ஆனால் பிரச்சனை என்ன சொன்னால் இந்த வெயில் என்னால் தாங்கவே முடியல. அப்பா வெயிலண்டா வெயில், என்ன ஒரு வெயிலப்பா, வேர்த்து ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. கொட்டனில் தான் போட்டுக்கிறேன், கொட்டன் ஷர்ட், பட் அதெல்லாம் வேலை இல்லை. வேர்த்து ஊற்றுது பயங்கரமாக. இங்கே பாருங்கள் தலை எப்படி இருக்குது, கோழி மாதிரி கிடக்கு அம்மா. ஆனால் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒருக்கா நீங்கள் வந்து பார்க்கலாம், இங்கே எல்லா இடமும் சுற்றி பார்க்கலாம் படிவா. ஆனால் செம்ம வெயில், அதான் பிரச்சனை. இதில் பாருங்கள், ஒரு செட்டப் ஒன்று இருக்குது.
இது என்ன செய்கிறேன்னு சொன்னால், இப்படி பிடிச்சி இப்படி இப்படி அமர்த்த அமர்த்த தண்ணி போகும். இந்த டிஸ்னிலேண்டை பொறுத்த வரைக்கும் இது அவ்வளோ பெரிய டிஸ்னிலேண்ட் பெருசுன்னு சொல்ல முடியாது. சைஸ் வைஸாக இது வந்து பெருசுன்னு சொல்ல முடியாது. இப்போ பாரிஸில் இருக்கிறது வந்து சரியான பெருசு. அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கிறது மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இங்கே பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்த வெயிலை தான் என்னால் தாங்க முடியலை. அப்போ வேறு வேறு ரெண்டு வேர்த்து உடம்பெல்லாம் ஊற்றி அப்படியே ஒரு வருஷம் முழுக்க வேர்க்க வேண்டிய எல்லா வேற வேண்டிய ஒரே நாள்லேயே வேர்த்துட்டுது அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக இன்றைக்கு தான் இந்த டூரினுடைய முதலாவது நாள். என்னென்னு சொன்னால் நான் திங்கக்கிழமை வழிகிட்டேன். நான் திங்களும் செவ்வாயும் ஃபுல்லாக ஃப்ளைட்லேயே முடிஞ்சுது, பயணத்துலேயே முடிஞ்சுது. முதல்ல துபாய்க்கு வந்து துபாயிலேருந்து அப்புறம் இங்கே வந்தது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மணித்தியாலம் ஃப்ளைட்டில் தான். ஸோ அப்போ அதோட முடிஞ்சுது. அப்புறம் இன்றைக்கு புதன்கிழமை தான் இன்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது எங்களோட ஹாலிடே. ஸோ இப்போ மார்னிங் வலிக்கிட்டே இங்கே டிஸ்னிலேண்டு தான் வந்தது. என்னென்னா டிக்கெட் வந்து எக்ஸ் அட்வான்ஸாக எல்லாத்துக்கும் புக் பண்ணியாச்சு. எல்லா அட்ராக்ஷனுக்கும் உரிய ஃபாஸ்ட் ட்ராக் டிக்கெட் வந்து ஏற்கனவே லண்டனில் இருந்தே புக் பண்ணிட்டேன். அப்போ ஈஸி தானே, வந்தோண்டு இங்கே க்யூவில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட் ட்ராக். இந்த பின்னுக்கு ஒரு சத்தம் கேட்குது, பின்னுக்கு ஒரு ரைடு ஒன்று போய் கொண்டு பாருங்கள் காட்டுறேன். ஸோ இந்த ரைடை தான் பார்த்தோம் நிற்கிறேன். ஒரு மரத்துக்களை நின்று ஏழாது. என்ன பிரச்சனைண்டா, இப்போ நீங்கள் நினைப்பீங்கள் இப்போ நீங்கள் நினைப்பீங்கள் வெயில் நாட்டில் தானே பிறந்து வளர்ந்தது, வெயில் பழக்கப்பட்டது தானே, அப்போ என்ன இப்போ வந்து இன்னொன்று வெயில் வெயில் என்று சொல்லி வெக்க வெக்க என்று சொல்லி நிற்கிறேன்னு சொல்லி அப்படி என்று இல்லை. கனகாலம் வெளிநாட்டிலேருந்து அந்த பழகிட்டு குளிர் இவ்வளோ ஒரு வெயிலை கண்டதே இல்லை. லண்டனில் வெயில் இருக்குன்னு தான், ஆனால் எப்பயாவது இருந்துட்டு ரயராக தான் எப்படியான நாட்கள் வரும். அப்போ இப்படி இருக்கும்போது அதை தாங்க முடியாமல் இருக்குது. மேபி இன்னும் ஒரு ஒரு அஞ்சாறு நாள் இங்கே தொடர்ந்து நின்றா இப்போ இந்த இது பழகிடும் நினைக்கிறேன். இந்த பேரெல்லாம் சிம்பிள் ஆயிரும் நினைக்கிறேன். அப்படி தானே பழக்கம் தானே. இது பாருங்கள் எந்த சைஸ் உண்டு. இது வந்து டர்க்கியினுடைய கால். ஸோ இதை நான் இப்போ சாப்பிட போகிறேன். பெரிய பயமாக கிடக்கு, பார்க்கவே பயமாக கிடக்கு. ஸோ நான் சாப்பிட போகிறேன். ஸோ இதை நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். இதில் விலை வந்து நூற்றி அறுபது ஹாங்காங் டாலர்ஸ். நூற்றி அறுபது ஹாங்காங் டாலர்ஸ் சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பவுண்ட்ஸ் வரும். இவ்வளோத்தையும் சாப்பிட முடியாது, சும்மா அந்த ஒரு ஜாயண்டாக இருக்குது எப்படி கண்டு பார்க்கத்தான் சாப்பிட்றேன். ஸ்ரீலங்கா ரூபீஸ் மற்றது இந்தியன் ரூபீஸ் எல்லாம் வந்து கீழே போட்டு வரணும் விளாண்டு. ஓகேவா? ட்ரை.
அந்த டர்க்கி எனக்கு பிடிக்கவே இல்லை, அது வேகவும் இல்லை. ஸோ ரெண்டு கடி கடிச்சிட்டு தூக்கி எறிஞ்சிட்டேன். அநியாயம், பதினாறு பவுண்ட்ஸ் அநியாயம். ஸோ ஒன்றுமே செய்ய முடியாது. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வாங்க, இதால் நடந்து போய் இங்கே ஒரு இடத்துல வந்து நாடகம் போடினோம். அதாவது ஒரு தெருக்கூத்துன்னு சொல்லலாம். இந்த ஹொங்கொங் பாரம்பரியத்தில் வந்து ஒரு நாடகம். அதை லைட்டாக அப்படியே பார்த்துட்டு இந்த எபிசோட்டை வந்து இதோட முடிப்போம். இந்த எபிசோடில் வந்த காட்சிகள், தகவல்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். ஏதாவது சரி, பிழைகள், குறைகள், குற்றங்கள் எதுவாக இருந்தாலும் எழுதுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் அதெல்லாம் சரி பண்ணலாம். இந்த மாதிரி ட்ராவல் வீடியோக்கள் நிறைய இந்த சேனலில் வரும். ஸோ இந்த சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டால் தான் யாருமே வந்து வளர முடியும். ஸோ உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து இந்த வீடியோவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதோட இந்த ஹொங்கோங்கில் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த டிஸ்னிலேண்ட் மாதிரியே இன்னும் ஒரு சூப்பரான பார்க்குக்கு போனான். ஸோ அதை பற்றின வீடியோக்கள் வருது, நைட் மார்க்கெட்ஸ் வருது, வேறு வேறு நிறைய விஷயங்கள் வருது. அது மட்டும் இல்லாமல் ஹொங்கோங்லேருந்து வெளிக்கிட்டு வேறொரு இடத்துக்கும் போனான், இன்னும் ஒரு இடத்துக்கும். அது இதை விட பயங்கர சூப்பராக இருந்தது. ஸோ அதை பற்றின வீடியோக்களும் ஃப்யூச்சரில் வரும். ஸோ தொடர்ந்து இணைந்திருப்போம் அன்பான உறவுகளே. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். அதுவரை பாய் பாய்.